Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் ராகேஷ். இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் மதன் அறிவழகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
trisha அவர்கள் விட்டிருக்கிற ஒரு அறிக்கை, இதுக்கு முன்னாடி வந்து nainarnagendran அவர்கள் வந்து trisha வை குறித்து ஒரு பேட்டியில பேசியிருந்தாரு. அதற்கு பதில் தரும் விதமா trisha வந்து இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, அதை அதை பத்தின முழு விவரத்தை சொல்லுங்க.
இது பேசி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. nainarnagendran பேசி அதை டிவி கேட்கறவங்க யாராவது கண்டிப்பாங்களா அப்படின்லாம் வந்து சமூக ஊடகங்கள்ல பார்த்தோம். அதில் சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து நீங்கள் வந்து bjp தலைவருங்கிறதுனால உங்களை விட்டோம், இல்லைன்னா நாங்கள் புலந்திருப்போம் அப்படி சிலர் சொல்லியிருந்தாங்க. அது கூட ரொம்ப குறைவு. மேக்சிமம் வந்து கம்முன்னு இருந்தாங்க. தன்னுடைய தலைவரை ஒரு இன்னொரு கட்சி தலைவர் வந்து இழிவுபடுத்தி பேசுறாரு அப்படின்னா கொதிச்சு கொந்தளிச்சு வரணும், வருவாங்க.
ஆமா, அதான் இயல்பு.
அதான் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆமா, அதான் இயல்பு. இப்போ விஜயை வந்து சகட்டு மேனிக்கு வந்து நாம் தமிழர்காரங்க விமர்சனம் பண்றாங்கன்னும் போது நம்ம பார்க்குறோம். அதை அதை கண்டிச்சு எல்லாம் நிறைய பேர் வந்து பதிவுகள் போடுறது, திட்டுறது, கெட்ட வார்த்தை என்னெல்லாமோ அப்படிலாம் பாஞ்சிட்டு வந்தாங்கல்ல. இந்த விஷயத்துல ஏன் டிவிக்காரங்க ஏன் வரல? ஏன்னா அவங்களுக்கே ஏதோ ஒரு டவுட் இருக்கும் போல இருக்குது. ரைட்டு, என்னவோ அதை பேசலாமா கூடாதா, என்ன பேசுறது, எப்படி பேசுறது அவங்களுக்கு தெரியல. இதுல மட்டும் இல்ல, நீ பெரியார் குறித்து நாம் தமிழர்காரங்க விமர்சிக்கும் போது சீமான் கடுமையா கேவலமா அவதூறுகள் பரப்பிய போது கூட அவங்க வந்து பேசுறதுக்கு வரல. இது இல்லாம பொதுவான ஒரு ஒரு முக்கியமான அறிவு சார்ந்த, புரிதல் சார்ந்த, சமூகம் சார்ந்த எந்த விஷயத்திலையும் ஒரு பார்ட்டிங்கிற வகையில அவங்களுடைய தலைமையும் கண்டிக்காது. சரி, தலைமை பயந்துக்கிறாங்க, bjp பார்த்து பயந்துக்கிறாங்க, bjp க்கு தொல்லை தரக்கூடிய எதையும் செய்யக்கூடாது அப்படி வந்து பயந்து கூட இருக்கலாம். ஒரு அடுத்த கட்ட தலைவர்கள் பேசலாம்ல,
ஆமா, யாருன்னா ஒருத்தராவது அறிக்கை கொடுத்துருக்கணும். இல்ல எங்க தலைவர், ஆமா எங்க தலைவரை வந்து இந்த மாதிரி பேசாதீங்க, தனிப்பட்ட விதத்துல அந்த ஒரு கருத்து சொல்லாதீங்க அப்படின்னு சாதாரணமா ஒரு லைன்ல முடிச்சிருக்கலாம்.
ஐடி விங்லயாவது பேசலாம்ல.
இப்படி பேசுறது எங்களுக்கு பிடிக்கலன்னு போட்டிருக்கலாம், இல்ல இது தவறு அப்படின்னு கூட போட்டிருக்கலாம். ஒரு லைன்ல ஒரு போஸ்ட்ல முடிஞ்சு போயிருக்கும்.
ஆமா, ஆனா அதுவும் செய்யல. சரி, அவங்களுடைய ஆதரவாளர்கள்னு இருக்கிறாங்கல்ல, ஐடி விங்ல இருக்க மாட்டாங்க, ஆதரவாளர்கள்னு இருப்பாங்களே, அவங்கள அதை ஏதாவது பேசுனாங்களா? யாரும் பேசல. ஒரு மரண அமைதி, ஏதோ பீதியில இருக்கு, ஏதோ பெருசா சிக்கிக்கிட்டோங்கிற மாதிரி அவங்க வந்து பீதியில இருக்கிறாங்க. ஆனா நாம் எதிர்பாராத விதமாக யாரெல்லாம் கண்டிச்சாங்கன்னு பார்த்தோம்னா, kanimozhi எம்பி அவங்க கண்டிச்சிருக்கிறாங்க, திமுக ஆதரவாளர்கள், திமுக ஐடி விங்கு, இப்படி பலரும் வந்து கண்டிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பொதுவில் வந்து பேசுறது தவறு. அதுலயும் இப்ப kanimozhi வந்து சொல்றாங்க, ஒரு ஆணை கேவலப்படுத்தி பேசணுங்கிறதுக்கு கூட ஒரு பெண்ணை தான் நீங்க இழுத்து வச்சு கேவலமா பேசுறீங்க அப்படிலாம் வந்து அவங்க கண்டிச்சிருந்தாங்க. அப்ப இதுல நமக்கு ஒரு கேள்வி வருது, திமுக காரங்க இதை பத்தி பேசலாமா?
ஏன் பேசக்கூடாது?
இப்ப
ஏன்னா இல்ல இப்போ திமுக காரங்க,
இப்பதான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி குஷ்புவை பத்தி இழிவாக பேசுனாங்க அப்படின்னு சொல்லி மூன்று ஆண்டு சிறை.
ஆமா கரெக்ட். ஆனா வந்து அதுக்கான நடவடிக்கை அந்த கேஸ் ஃபைல் பண்ணது எல்லாமே இப்ப இருக்கிற அரசு தானே, திமுக அதானே?
ஆஹ் அதான் ஆஹ் அதான் பாயிண்ட். அவர் மீது நடவடிக்கை எடுத்தது, வழக்கு பதிவு பண்ணது, சிறைக்கு கொண்டு போனது, வழக்கு நடத்தினது வரைக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சம்பந்தமான விஷயத்தை திமுக அரசு தான் நடத்துச்சு. இது மட்டும் இல்ல, கடந்த காலங்கள் நம்ம பார்த்துருக்குறோம், திமுக மேடை, அதிமுக மேடை, மதிமுக மேடை எல்லாமே ஏதோ நாஞ்சில் சிம்மத்துல இருக்கிறாரு அப்படி சொல்லின் செல்வர் அவரெல்லாம் எவ்வளோ ஆபாசமா ஜெயலலிதா குறித்தெல்லாம் பேசுனதெல்லாம் நாங்க பார்த்துருக்குறோம். நேர்ல மேடைக்கு முன்னாடி நின்று அவங்களுடைய அதெல்லாம் கூடி நின்று சிரிச்சு கை தட்டினது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு விருப்பா இருக்கும். அது கடந்த காலங்கள்ல இப்படி இழிவா பேசுறது, பல்வேறு தவறான விஷயங்களை தொடர்புபடுத்தி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்ததுதான். இப்போ சமூக ஊடகங்களின் எழுச்சி அப்படின்றது வந்து இதை நிறைய நிறைய விஷயங்கள்ல ஒரு அரசியல் கட்சிகள்ல கூட மாற்றத்தை வந்து கோரி இருக்குது. அது திமுக வந்து அதை கன்சிடர் பண்ணுது. குறிப்பாக வந்து நான் நயன்தாரா பற்றி ராதாரவி ஒரு நிகழ்ச்சியில பேசினார். அந்த வீடியோ வெளியே வந்தது. காலையில நிகழ்ச்சி வந்து சமூக ஊடகங்கள்ல கண்டனங்கள் வருது, மாலை அவர் மீது நடவடிக்கை
ஆமா, அவர் நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்க. அதனாலதான் அவர் பிஜேபிக்கெல்லாம் போனாரு, திமுகவை கடுமையா திட்டினாரு, எங்க ஐயா எம் ஆர் ராதாவுக்கு அவங்க உரிய முக்கியத்துவம் கொடுக்கல, மரியாதை தரல அப்படிலாம் வந்து பேசுனதுக்கான காரணங்கிறது என்ன அப்படின்னா, ஒரே காரணம் தான், நயன்தாராவுக்காக என்ன தூக்கிட்டீங்களா அப்படிங்கிறது தான் அவருடைய. நயன்தாராங்கிறது ஒரு நடிகைங்கிறதுனால சொல்ல வரல, அவங்க கட்சியில கிடையாது, கட்சிக்காக வேலை செஞ்சவங்க கிடையாது. ஆனா நான் கட்சிக்காக உழைச்சிருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எங்க ஐயா எம் ஆர் ராதா காலத்துல இருந்து திமுக ஆதரவாக வேலை செஞ்சிருக்கிறோம், திராவிட கருத்தியலுக்காக பேசியிருக்கிறோம். அந்த பொண்ணுக்காக என் மேல நடவடிக்கை எடுத்துட்டீங்களே அப்படிங்கிற ஆதங்கம் அவருக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலினோ அல்லது திமுக இதர தலைவர்களோ அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. ஒரு விஷயம் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி பொது வெளியில ஒரு பெண்ணோட தொடர்புபடுத்தி பேசுறது, தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுறது தவறு அப்படின்றத ஒரு அனுபவமா அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. அதன் காரணமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதனாலதான் துணிச்சலா பேசுறாங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, இதுல பேசுனது யாரு? பிஜேபியுடைய தலைவர். பிஜேபிக்காரங்க சமூக ஊடகங்கள் எப்படி நடந்துப்பாங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஒவ்வொருத்தரையும் ஜோதிமணி எல்லாம் ஒரு நல்ல உதாரணம். ஜோதி ஜோதிமணியெல்லாம் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல சேர்த்து கெட்ட கெட்ட வார்த்தையா பேசி அவங்களுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். சமூக ஊடகங்கள்ல அவங்களை விமர்சனம் பண்ணதுக்காக ஃபோன் நம்பரை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணிடுவாங்க. எவன் எவனோ ஃபோன் பண்ணுவான், கெட்ட வார்த்தைலாம் போட்டு திட்டுவான். வாட்ஸ்அப் குரூப்ல சேர்த்து ஆடியோவா கெட்ட வார்த்தை போடுற பேசுற ஆடியோவா போட்டு கேவல கேவலமா பேசுவாங்க. ஸோ அந்த பண்பாட்டுல இருந்து அவங்களும் வந்திருக்கிறாங்க. இப்போ nainarnagendran அப்படிப்பட்ட ஆளு கிடையாது,
ஆமா, இது வரைக்கும் அவர் அந்த மாதிரி பேசுனதும் கிடையாது.
பேசுறது கிடையாது, கொஞ்சம் மென்மையா பேசக்கூடியவரை அப்படின்லாம் வந்து இருக்குது. என்னவோ அவரே கொதிச்சு போயிட்டாரு. கூட்டணிக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கூட்டணிக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க, அவர் வரமாட்டேன்றாரு அப்படிங்கிற ஆதங்கமோ என்னவோ தெரியல, பேசணும்னு நினைச்சிட்டு பேசிடுறாரு.
இதுல இதுல கொதிச்சு போற அளவுக்கு ஒண்ணும் இல்லை.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்னு சொல்றாரு. நீங்க மன்னிப்பு கேட்டுக்கிறாரு அவரு. ஆமா, மனசு
ஆமா, இது இப்போ உணர்ச்சி வசப்படுறது, மன்னிப்பு கேட்கறது எல்லாம் ஓகே. இப்போ கூட்டணி கூப்பிட்டோம் வரல அப்படின்றா vijay வந்து வீட்டை விட்டு வெளில வரலன்றதா பிரச்சனை. நீங்க ச- கூட்டணிக்கும் trishaவையும் இணைச்சு பேசுறதுல வந்து தப்பு இல்லை.
அது தவறு இல்ல, அதைத்தானே கண்டிக்கிறாங்க திமுக காரங்க, அதான் கண்டிக்கிறாங்க. பொதுவா சமூக ஊடகங்கள்ல திமுக கூட்டணியில இருக்க கட்சிக்காரங்க தான் கண்டிச்சிருக்கிறாங்க. திரும்ப கண்டிச்சிருக்கிறார், இதை வந்து தவறு அப்படின்னு சொல்லி அவரே கண்டிச்சிருக்கிறார்.
ஆமா,
இதுக்கு அவர்கிட்ட தான் நீங்க பதில் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன கருத்து கருத்து சொல்ல முடியும், இது அநாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஸோ ஒரு விஷயத்த கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்த மாதிரி பேசுறது அநாகரிகம் அப்படின்றத ஒரு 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 க கருத்தியலா பொது மேடைகள்ல அந்த மாதிரி பேசுற அநாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, ஒரு தன்னை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் வருது இல்ல, vijay பதில் சொல்லணும்ல,
அவர் சொல்ல மாட்டாரு.
ஏன் பதில் சொல்லல?
பிரச்சனைனாலும் பேச மாட்டாரு, படத்துக்கு பிரச்சனைனாலும் பேச மாட்டாரு, சொந்த வாழ்க்கையில பிரச்சனைனாலும் பேச மாட்டாரு, எதுவுமே பேச மாட்டாரு.
சரி
எல்லாரும் சொல்ற மாதிரி செவுத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துறாரோ யாருக்கு
சரி, அவங்க பேசல. அடுத்த கட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, ஆதவ் அர்ஜுனால நெஞ்சுக்கு நெஞ்சு பேசுவாரு, நெத்திக்கு நெத்தி பேசுவான்னு வரல.
என்னன்னு பேசுறதுங்க. இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இப்போ வந்து trisha அவர்களுக்கு எங்க தலைவருக்கும் வந்து எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம்
இல்லை வந்து அது சொன்னா உடனே எதிர்கேள்வியை நம்ம ஆட்களே போடுவாங்க, உனக்கு எப்படி தெரியும்னு வேற கேட்பாங்க.
ம் ம்
அது தேவையில்லாத தர்ம சங்கடத்தை உண்டாக்கு எல்லாருக்குமே.
ம்
அதனால அமைதியா இருக்கிறதா நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்களோ.
இல்ல ரைட்டு, அது அது ஒண்ணு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கலாம். ஆனா கண்டிக்கணும்ல. சரி, இப்படின்னா எப்படி கேக்குறேன், ஆஹ் அதை அதைத்தான் சொல்றேன்.
கண்டிக்கணும்னா திமுக ஆட்கள் யாருன்னா பேசியிருந்தாங்கன்னா கண்டிச்சிருப்பாங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் ஒரு மேடையில விஜயை பத்தி பேசுனதுக்கும், ஒரு பெண் வந்து ஆஹ் எனக்கு விஜயை ரொம்ப பிடிக்கும், எங்க புருஷனை விட விஜயை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மேடையில பேசுறாரு. அதை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போனாங்க.
ம்
இந்த மாதிரி திமுக இல்ல அது கூட்டணியில இருக்கிறவங்க யாருன்னா பேசுனா அவங்க வந்து பேசுவாங்க.
ம்
பாஜகல இருந்து பேசும்போது பேச மாட்டாங்க. அதுவும் மாநில தலைவரே பேசும்போது எதுக்கு நம்மளுக்கு வம்பு, வாண்டடா போய் அடி வாங்குவானேன்ட்டு அமைதியா கூட இருக்கலாம். இது எப்படின்னா வடிவேலு ஒரு டீ எல்ல உட்காந்தும் போது வாடா வாடான்னு போகும்போது அவன் என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவன் பக்கம் போவானான்ற மாதிரி இருக்குது.
ஆஹ் ஆஹ் ஆச்சரியப்படும் விதமாக மேலிருந்து கீழே வரைக்கும் அந்த அச்ச உணர்வு இருக்குது பாருங்க. இதுதான் ஆச்சரியமா இருக்குது. bjp எது பேசினாலும் எது செஞ்சாலும் அதை விமர்சிக்க கூடாது, கண்டிக்க கூடாது. அவங்களே கிட்னி எடுத்துட்டு விட்டாலும் கூட கண்டிக்க கூடாது. கிட்னி இருக்க வாடா வாடான்னு கூப்பிட்டாலாம் இல்ல, கூப்பிட்டு கிட்னி எடுத்துட்டு அனுப்புனாலும் சரி, டெல்லிக்கு வா அப்படின்னு சிபிஐ விசாரணை, ரெண்டு நாள் விசாரணை, மூணு நாள் விசாரணைன்னு போட்டு பாடா படுத்துறாங்க. ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் நடந்துடல. கேட்ட கேள்வி திருப்பி திருப்பி பல கோணங்கள்ல கேட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்கு ஆதாரம் எங்க, இது இதுன்னு கேட்டுக்கிறாங்க, மாத்தி மாத்தி கேட்டுக்கிறாங்க. தான் சரி, அதை இந்த இந்த முறை தவறுன்னு வந்து கண்டிச்சாங்களா?
இல்லை, இப்போ வரைக்கும் யாரும் கண்டிக்கல.
ம் இல்ல. அப்போ ஜனநாயகன் படம் முப்பதாம் தேதி வரைக்கும் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மார்ச் முப்பது வரைக்கும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி கனடா நாட்டுல இன்னைக்கு அவனுடைய விநியோகஸ்தர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து டிக்கெட் எடுத்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறோம், வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஜனநாயகன் க்ளோஸ், இழுத்து முடியாச்சு.
ஆமா, நீங்க எப்படி சொல்றீங்க, அவங்க ஆட்கள் எப்படியோ சொல்றாங்க.
ம்
இப்போ ரிலீஸ் ஆனா வெறும் தளபதி, அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிலீஸ் ஆனா முதலமைச்சர் vijay அப்படின்னு போட்டுதான் வருன்றாங்கல்ல. அந்த அளவுக்கு அவங்க வேற மாதிரி பாசிட்டிவால ஏத்துக்கிறாங்க.
இல்ல இப்பவே இல்ல அவங்க இப்பவே முதலமைச்சர்னு போட்டுதான் வந்து வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது அவங்களோட நம்பிக்கை. நமக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து அவங்க கூடி பேசுனதெல்லாம் இவங்க அமைச்சர், அவங்க அவங்க நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க, அவங்க உட்கார்ந்து பேசும்போதே நீ வந்து விவசாயத்துறை அமைச்சரு, நீ வந்து கல்வித்துறை அமைச்சரு அப்படிலாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து
இப்போ வரைக்கும் அவர் அப்படிதான் பேசினாரு. அதிபர் வந்து சீமான் அவர்கள் வந்து இப்போ வரைக்கும் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
அவரு பேசுறாரு, மீதி உள்ளவங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சு, இது கரை சேராது அப்படின்னு நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. ஆனா முன்னாடி அப்படி ஒரு நம்பிக்கையோட பேசுனதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், பேசியிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். உரையாடல் போல வந்து அது வரும் ரொம்ப இயல்பா.
இப்ப அந்த மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க vijay வந்து வந்துருவாரு. vijay அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, vijay வந்து ஒரு கடவுள் மாதிரி, அவருக்கு முன்னாடி யாருமே நிக்க முடியாது, அவர் வந்துட்டாருன்னா எல்லாருமே இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையோட இருக்கிறாங்க. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகுறது தாமதம் ஆகுறது ஒரு பிரச்சனை. தேர்தல் முடிஞ்ச படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்?
முடிஞ்சு படல் ஒரு வேளை த- எப்படி இருந்தாலும் அவன் ஜெயிக்க போறது இல்லை சார்.
எல்லாமே ட்ரோல் ஆயிரும், எல்லாமே ட்ரோல் ஆயிரும்.
ஆமா, கண்டிப்பா ஆகும்.
எல்லாரும் ஒவ்வொரு சீனா எடுத்து போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா.
ஏன்னா இப்ப நீ ஜெயிச்சிருவோங்கிற சீன் போடுறதுக்கு நல்லா இருக்கும். படம் பாக்குறவங்க கூட ஆமா தலைவர் ஜெயிச்சிருவாரு, தளபதி ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில அவங்க எல்லாம் வைப் ஆவாங்க. தோத்து அப்செட் ஆகி இருக்கும்போது ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலைங்க, ஒன்னுலயும் வந்து தேரல, தளபதியே தோத்து போயிட்டாருங்க அப்படின்னு ஒரு சீன் இருக்குது. இப்ப என்ன பேச முடியும்? எல்லாம் காமெடியா போயிடும் இல்லையா? அப்போ அந்த சீரியஸ்னஸ் இருக்குது இல்ல, அப்ப அதுக்காக கூட நீ ஃபைட் பண்ணலாம்ல,
ஏன் நான் ஃபைட் பண்ணா நீங்க வேற ஏதாவது பிரச்சனை வருவீங்க, இடி அனுப்புவீங்க.
கண்டிக்கலாம்ல. bjp அனுப்பட்டும், எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். இப்போ வைகோ பேசியிருக்கிறார்ல, ராணுவமே வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோம். கலைஞர் பேசியிருக்கிறார்ல, அண்ணா பேசியிருக்கிறாங்களே, ராணுவம் வந்ததை எதிர்கொண்டுக்கிறாங்க. அண்ணா காலத்துல ராணுவம் வந்தது, துணை ராணுவம் வந்தது, காவல்துறை வந்தது, ஸ்பெஷல் பட்டாலியன்ஸ் எல்லாம் வந்து அங்கிருந்து கேரளாவில இருந்து ஹைதராபாத்ல இருந்து வந்தாங்க, எதிர்கொண்டாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு அந்த தில்லு இருக்குது, அவங்க பேசுவாங்க. நீ ஏன் பேசல?
இது எல்லா டைமும் இந்த கேள்வி வந்துட்டு அது. ஏன்னா அவரு எதுக்குமே பேச மாட்டேன்றாப்புல. அவரை பத்தி பேசினாலும் பேசல, இல்ல அவர் கட்சியை பத்தி பேசினாலும் பேசல. எதுக்குமே பேசாம இருக்கிறது ஒரு யுக்தி இல்ல. அமைதியா இருக்கிறது. அவங்களா பேசுவாங்க, அவங்களா அமைதியாயிடுவாங்க.
பேசி அமைதியாயிரும் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது அமைதியாகாது. இப்ப இன்னைக்கு மறுபடியும் அவர் வந்து இதே nainarnagendran பேசியிருக்கிறார், நல்ல சகுனம்,
ஆமா, போற இடமெல்லாம் எதனா இறந்துடுறாங்க.
சாவு விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எனக்கு என்னன்னா, ஐம்பது பேர் இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்க, பிப்டி போட்டாச்சு அப்படிலாம் வந்து கிண்டல் பண்றாங்க. ஐம்பது பேர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து ஐம்பது பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ஆமா,
இது வந்து விபத்தா, மரணமா, கொலையா?
அது பெரும்பாலும் கொலையா தான் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து திட்டமிட்டு ஒரு இடத்துக்கு வர வச்சுட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதியை செஞ்சு கொடுக்காம அவங்கள அங்க வருத்தி அவங்கள அங்கேயே வதைக்குள்ளாக்கி, ஆமா, சித்திரவதை பண்ணி அங்கேயே பண்றதே.
ஆஹ் செஞ்சு கொடுக்காம சித்திரவதை பண்ணி, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், பத்து மணில இருந்து மூணு மணி வரைக்கும் மொட்டை வெயில்ல வந்து காய வைக்கிறாங்க.
ஆமா
அவங்க இப்ப போன முறையை விட இந்த முறை நாங்க தண்ணிலாம் கொடுத்தோம், தண்ணியை கொடுத்து வெயில்ல தான் நிக்க வச்சிருக்கிற. vijay பேசுற அந்த இருபது நிமிஷம் பேச்சு, அதுக்கு வந்து ஒண்ணு காலையிலே வந்துட்டு போயிருங்க, அல்லது சாயந்தரம் வாங்க.
ஆமா,
எதுக்கு ஆறு மணிக்குள்ள நீங்க வந்து பனையூருக்கு போய் ஆகணுமா? இந்த மாதிரி ஏதாவது அரசியல் கட்சி பார்த்துருக்குறோமா?
இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி இல்லை.
காலைல பத்து மணிக்கு ஆரம்பிச்சு இந்த மாதிரி அஞ்சு மணிக்குள்ள கடையை சாத்துற அரசியல் கட்சி பார்த்துருக்குறோமா?
இப்ப இருக்கிற முதல்வர் எழுபது வயசுக்கு மேல அவரே வந்து ஆறு மணிக்கு மேலதான் அவர் போய் மீட்டிங்ல நின்று பேசிட்டே வர்றாரு.
தினமும் அவங்களுக்கு காலையில இருந்து இப்ப நமக்கு கா நமக்கு கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, காலைல அஞ்சு மணிக்கு அவர் வந்து தலைவர் வந்து ஃபோன் பண்றாரு.
இத்தனைக்கும் ட்ரெயின்ல டிராவல் பண்ணி போறாப்புல.
யாரு? முதலமைச்சர் வந்து அமைச்சர்களுக்கு ஃபோன் பண்றாரு. என்னென்ன பத்திரிகையில வந்திருக்குது, என்னென்ன செய்திகள் வந்திருக்குது. கலைஞர்னா நாலு மணிக்கே ஃபோன் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
இவர் அஞ்சு மணிக்கா ஃபோன் பண்றாரு, எல்லார்ட்டையும் பேசுறாரு. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் காலையிலே போயிருது.
அவங்க அந்த ஒர்க்கிங் டைம் இருக்குல்ல, ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு ஆஃபீஸ் டைம் ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து ஃபீல்டில் இருக்கிறாங்க. என்ன பிரச்சனையோ என்ன தீர்வோ அதில் வந்து அதில் நடைமுறையில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரமானா மீட்டிங், சாதாரண சின்ன சின்ன கூட்டங்கள்லாம் இல்லை, பெரிய பெரிய மாநாடுகள். இப்போ நீங்கள் வந்து ஒரு லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர், அந்த இவங்க கூட்டம் இந்த முப்பதாயிரம் பேர் இருபத்தேழாயிரம் பேர் இவ்வளோ கொலைகள் நடக்குது. அவங்க வந்து முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர், ஒன்றரை லட்சம் பேர், ரெண்டரை லட்சம் பேர் வரைக்கும் கூட்டுறாங்க. அவ்வளோ மெனக்கடுறாங்க என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத. அதான் நம்ம சொல்றோம், விஜய்க்கு அனுபவம் இல்லைன்றத வந்து சொல்றாருல்ல, அனுபவம் இல்லை, நல்ல மனசு இருந்தா போதுன்றாங்க. அனுபவம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்னு அக்கறைங்கிறது ரொம்ப முக்கியமானது. விஜய்கிட்ட அக்கறையே கிடையாது. அத்தனை பேரை வெயில்ல போட்டு கொல்லும் போது இப்ப இவருக்கு தெரியுது இல்ல, இவர் கேரவன்ல தானே உட்காந்துக்கிறார். பேசும்போது கரெக்டா வெளியே வராரு, பேசிட்டு உள்ள போய் உட்காந்துக்கிறாரு. அப்போ அந்த வெயில் உனக்கு தாங்கல, அது உனக்கு தெரியுது இல்ல. மற்றவங்களுக்கு இந்த வெயில் பிரச்சனை இருக்க தானே செய்யும். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நிறைய பேர் சாவாங்க. நான் சொல்றேன், இன்னும் நிறைய பேரை vijay வந்து கொல்ல போறார். நீங்க வந்து சாயந்தரம் நடத்தணும், அல்லது அந்த குறிப்பிட்ட டைம்ல டக்குன்னு முடிக்கணும்.
இல்ல இதுக்கப்புறம் பர்மிஷன் தருவாங்களா? இப்போ இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு.
இப்ப எஸ்ஓபிக்கு கேஸ் போட்டுக்கிறாங்க, எஸ்ஓபியை ரத்து பண்ணணும் அப்படின்னு கேஸ் போட்டுக்கிறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி பேசுறாங்க. vijay பேசுறாரு, எனக்கு நீதி கேட்டு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல இப்போ நீதி கேட்டு வர்றது எல்லாம் ஓகே, அது இன்னொரு பக்கம் இருக்குங்க. இப்போ வந்து trisha நயினார் நாகேந்திரன், இப்போ இந்த விவகாரத்துல நயினார் நாகேந்திரனுக்கு trisha சொன்ன பதில் அது உங்களுக்கு ஏற்புடையதா இருக்குதா?
நயினார் நாகேந்திரன். ம் இல்ல trisha அது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்திருக்குது. அதை நேரடியாக அவங்க சொல்லலை, வழக்கறிஞர் மூலமாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது கோர்ட்டு கேஸுன்னு போயிடுச்சுன்னா இன்னும் பிரச்சனைன்றதுனால ஒரு மன்னிப்பு கேட்டார். இப்போ அவங்க சொன்ன விதம் வந்து என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து nainarnagendran பக்குவமாக எதிர்கொண்டிருக்கிறார். என்ன கேட்டால் பாராட்டுகள்.
எஸ்கேப் ஆயிட்டாரு.
ஆனா எனக்கு கேள்வி என்னன்னா, சரி இப்படி பேசியிருக்கிறாங்கல்ல, கொதிச்சு கொந்தளிச்சு வரக்கூடிய குஷ்பு ஏன் வரல? அவங்க மகளிர் ஆணையத்துல இருக்கிறாங்கல்ல, மகளிர் ஆணையத்துல அவங்க உறுப்பினராக இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
ஏற்கனவே வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது வழக்கு போடும்போது அவங்க தான் வந்தாங்க,
ஆமா, அவங்க தனியா ப்ரெஸ் மீட் வச்சு ஃபீல் பண்ணாங்க, இப்படி பேசுவியா நீ அப்படின்னு.
ஃபீல் பண்ணாங்க. அப்புறம் ஆமா, அதுக்கப்புறம் தனியாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம். சரி, அவங்க அழுகை உண்மையானே கூட இருக்கட்டும், அதே அழுகை trisha பாதிக்கப்படும் போது ஏன் வரல? நீங்க மகளிர் ஆணைய உறுப்பினராக இருக்கிறீங்க, அது கூட விட்டுருங்க. ஒரு சக நடிகை தமிழ் ஃபீல்டில் நீங்களும் இருக்கிறீங்க, ஏன் வந்து பேசியிருக்கலாமே, கண்டிச்சிருக்கலாமே, ஏன் கண்டிக்கல, ஏன் பேசல? சரி, வானதி சீனிவாசன் அப்படியே மழுப்புறாங்க.
இல்ல அவங்களும் எதுவும் பேசல.
எனக்கே அதிர்ச்சியா இருந்தது, ஆச்சரியமா இருந்தது. இதை தவிர்த்து இருந்திருக்கணும் அப்படின்னு கண்டிச்சு பேசுங்க, இது கண்டிக்கத்தக்கது. அப்படிதான் நீங்க பேசுவீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கண்டிச்சீங்கல்ல, எத்தனையோ பேரை கண்டிச்சிருக்கீங்கல்ல, கண்டிச்சு பேசுங்க.
ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களே பல ட்ரோலை எதிர்கொண்டிருக்கிறாங்க, எல்லா கிண்டல் கேலி எல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாங்க, அவங்களே அதை குறித்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க. நான் உயரம் குறைவா இருக்கிறதெல்லாம் கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, என்னுடைய முடியெல்லாம் வச்சு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, நிறத்தை வச்சு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அதெல்லாம் எதிர்கொண்டிருக்கிறாங்கல்ல. அவங்க வந்து பேசியிருக்கலாம்ல,
இல்லை, அவங்க பேசல. நான் வந்து பேசுறேன்னு சொன்னவங்க இப்போ வரைக்கும் பேசவே இல்லை.
அவங்களும் வரலையே. ஏன் அண்ணாமலை வாய்களையே பேசுவார்ல, என்ன பேசினாரு?
இல்லை, அண்ணாமலை பேசியிருக்காரு. அவர் செம்மையா ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல்னு வந்துட்டா குடும்பத்துல இருக்கிறவங்க இப்படிதான் முச்சந்தில நிக்க வச்சு பேசுவாங்க, கீழ்த்தரமா பேசுவாங்க, அதெல்லாம் எதிர்கொள்ள கத்துக்கணும் vijay அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எதிர்கொள்ள கத்துக்கணுங்கிறது அறிவுரை. இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குது, உங்க கட்சி தலைவர் nainarnagendran பேசியிருக்கிறார், அப்படிதானே? பொலிட்டிக்கலா வந்து ஒரே கட்சியில இருந்தாலும் நீங்க எதிர் எதிர் கோஷ்டி, சரி எதிர் எதிர் கோஷ்டி கூட வேண்டாங்க, நீங்க ஒரு பண்பாடு தெரிந்தவர், நாகரிகமானவர், ஐபிஎஸ் படித்தவர், எஸ்பியா வேலை செஞ்சிருக்கிறீங்க, ஏன் நீங்க பேசியிருக்கலாம்ல, கண்டிச்சிருக்கலாம்ல, ஏன் கண்டிக்கல?
மாநில தலைவர் எப்படி
வானதி கண்டிக்க மாட்டேன்றாரு, ஒரு அண்ணாமலை கண்டிக்க மாட்டேன்றாரு, ஏன் அப்படி கம்முன்னு இருக்கிறீங்க? வெளியே வந்து பேசுங்க.
கட்சி தலைவருக்கு எதிராக எப்படி பேசுறது?
ம்
மாநில தலைவர் இல்ல அவரு.
இதுல நான் சாட்டையோடைய வீடியோ ஒன்று பார்த்தேன். யாராக இருந்தாலும் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து பேசுவதெல்லாம் குற்றம். யார் இவரு? கலைஞரையும் குஷ்பையும் இணைச்சு பேசி கேஸ் வாங்கினவரு. நாங்கள் யாரையும் அப்படி பேச மாட்டோம்.
டஃப் பிஜேபிக்கும் நாத்தாக்கும் போட்டி வச்சா நாத்தாக்கா தான் ஜெயிக்கும். அந்த மாதிரி மற்றவங்களும் குடும்பங்கள் இருக்கிறவங்க இழுத்து வச்சு பேசுறது இல்லை.
ம்
இப்போ வந்து அவங்களுக்கு டஃப் கொடுக்குறது tvk ஒரு நாள் கொடுத்துட்டு இருந்தது. இப்போ அவங்க இந்த விஷயத்துல அமைதியா இருக்கிறாங்க.
ஆமா,
ஆனா நாத்தாக்கள் சாட்டையெல்லாம் சொல்றது பார்த்தா சிரிப்பு தான் வருது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தலைவரையும் அவர் வந்து நாகரிகமா பேசுனதே கிடையாது. எத்தனோ ஒரு விதத்துல கண்டிப்பா எடுத்து வச்சு பேசுவார்.
நீ இத்தனைக்கும் சீமான் விஜயலட்சுமி மேட்ரு அது வந்து நாரிச்சு.
அதுலலாம் தாறுமாறு. ஆமா,
இப்போ மத்தவங்க பேசுறது ரெண்டாவது, அவங்களே வீடியோ போட்டு பேசுவாங்க, அவங்களே ஆதாரம் கொடுப்பாங்க, அவங்களே வழக்கு போட்டுக்கிறாங்க, அவங்க தான் கேஸ் நடத்துனாங்க. ஏன் அதுக்கு கூட அவங்களால சீமானால பேச முடியல. கடைசியில பேச வரும்போது என்ன சொல்லிட்டாரு, ரொம்ப அருவருப்பா பேசினாரு, கீழ்த்தரமா பேசினார் இல்லையா? சோ நாம இதுல தொகுப்பா புரிஞ்சுக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசுவது அப்படிங்கிறது தவறு, அது அவசியம் இல்லை. ஒரு அரசியல்ல ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் குறித்து பேசுங்க, அதுதானே நாகரிகமானது. இப்போ அரு அருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரி, அவருடைய குடும்பத்துல உள்ளவங்களெல்லாம் எடுத்து போட்டு சமூக ஊடகங்களை விமர்சனம் பண்ணது யாரு?
நாத்தாக்கால இருக்கிற
ஆஹ் எத்தனை பேர் கேஸ் வாங்கினாங்க, பதினெட்டு வயசு கீழே உள்ள பசங்க அப்படின்னு கூப்பிட்டு அறிவுரை சொல்லிலாம் அனுப்பி விட்டாங்க.
ஆமா
சிலருக்குலாம் வந்து வெளிநாட்டு வேலைகள் போச்சு வழக்கு இருந்ததுனால, வெளிநாட்டுக்கு போக வேண்டியவங்க போக முடியாம போயிடுச்சு. இப்போ என்ன பண்பாடை கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் வழக்குக்காக சொல்ல வரல, முதல்ல ஒரு நாகரிகம் அப்படின்றது ஒன்று வேணும்ல.
நாகரிகம்னு வரும்போது இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகள்னு பார்க்கும்போது அதிமுக, திமுக இவங்க ரெண்டு பேரும் மே இதுல மேடை பேச்சாளர்கள் கூட ரொம்ப மோசமான அருவருத்தக்க ஒரு டைம்ல பேசிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சில நேரத்துல பேசுறாரு, மத்தவங்க எல்லாம் பேசுறாங்க, தெரியுது.
இல்ல நமக்கு தெரியுது. ஏன் அதிமுக அதிமுக காரங்க வேற என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதிமுக அவங்ககிட்ட கண்டென்ட் கிடையாது, அவங்களுக்கு வீடு ஒன்றும் தெரியாது அவங்களுக்குன்னு வச்சுங்க.
அவங்க பொலிட்டிக்கலா பேசுனதே கிடையாது. கலைஞரை பத்தி தரக்குறைவா பேசுவாங்க, அவங்க குடும்பத்தை பத்தி தரக்குறைவா பேசுவாங்க, அவருக்கு பிறந்த காரணத்தினாலே ஸ்டாலின் தரக்குறைவா பேசுவாங்க, அவருடைய மகனை வந்து தரக்குறைவா பேசுவாங்க, பேரன் பே பேரன் கொள்ளு பேரன் வரைக்கும் இழிவா பேசியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அப்படித்தானே?
ஆமா.
ஸ்டாலின் குறித்து என்னெல்லாம் பேசியிருக்கிறாங்க, எவ்வளவு அருவருப்பா பேசியிருக்கிறாங்க, எய்ட்ஸ் இருக்குங்கிற வரைக்கும் பேசியிருக்கிறாங்க.
ஆமா.
உண்மையா இல்லையா?
ஆமா.
அவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்கிறாங்க. ஸோ பொதுவாகவே வந்து நம்மளுடைய அரசியல் களம்ங்கிறது வந்து ஒரு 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 அநாகரிகமான ஒரு ஒரு இதுக்கு போய் இப்பதான் திரும்பி வருதுன்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் சரி செஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த பிரங்கை அப்படின்றது உருவாயிருக்குது. அந்த வகையில மன்னிப்பு கேட்ட நயினார் நாகேந்திரனுக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம்.
இவ்வளவு நேரம் நம்ம பேசினதுல வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட தாக்குதல், அதாவது அரசியல்ல இருக்கிற தலைவர்கள் அவர்கள் வந்து மற்றவர்களை பற்றி தனிப்பட்ட தாக்குதல் பேசுறது, அநாகரிகமா பேசுறது வந்து தவறு. அதன் அடிப்படையில வந்து அவங்க அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்கறது வந்து சரியான அணுகுமுறைன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் அவர் கேட்டது வந்து சரியான ஒரு அணுகுமுறையா தான் இருக்கு. இனி வர நாட்கள்ல வந்து தலைவர்கள் வந்து நாகரிகத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்கள் அவர்களும் நாகரிகமா நடந்துக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.